வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, விவசாயிகளுக்கு குறைந்த வட்டியில் கடனுதவி ரூ. 5 லட்சமாக உயர்வு, கேசிசி திட்டத்தின் விரிவாக்கம், அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வருகிற பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி வந்து மத்திய அமைச்சரவையில் வந்து பட்ஜெட் தாக்கல் செய்ய போகிறாங்க. அந்த பட்ஜெட்டில் வந்து விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்கிற வகையில் வந்து பார்த்திங்கன்னா கேசிசி திட்டம், அதாவது பார்த்திங்கன்னா அந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா 3 லட்சம் ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு வந்து கடன் உதவி வழங்கிட்டு இருந்தாங்க குறைந்த வட்டியில். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து 5 லட்சமாக உயர்த்த உள்ளதாக தகவல் வந்திருக்கு. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் வந்து அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கு ஏற்ற பொருட்கள், டிராக்டர், அது மட்டும் இல்லாமல் மற்ற பொருட்கள், விவசாயத்துக்கு தேவையான பொருட்களை வந்து குறைந்த வட்டியில் வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் இந்த திட்டத்தின் மூலிமா நிறைய பயன்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து விவசாயிகள் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தின் மூலிமா பயன்பெறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து 5 லட்சமாக உயர்த்திருக்காங்க. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா 64,500 கோடி ரூபாய் இதுக்கு வந்து நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தகவல் வந்திருக்கு. விவசாயிகளை ஊக்குவிக்கவும் விவசாயிகள் மூலிமா பொருளாதாரத்தை மேம்படுத்தவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நிதி ஒதுக்கி இருக்கிறதா வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு வந்து சொல்லியிருக்காங்க. இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் அனைவருமே பயன்பெறுவாங்க. விவசாயத்துக்கு தேவையான பொருட்கள் அனைத்தையுமே அவங்க வாங்குவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க மக்களே. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.